இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கன்னி ராசிக்கு தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு மாற்றங்கள் எப்படி இருக்குது, தீபாவளியில் இருந்து உங்களது வாழ்வாதாரம் எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. தீபாவளி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை சிறப்பு மிக்கதாக இருக்குது. ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான அமைப்பை உங்களுக்கு இந்த காலம் ஏற்படுத்தி கொடுக்குது. தீபாவளிக்கு பிறகே உங்களது வாழ்வாதாரம் நல்லா இருக்குது. தீபாவளி உங்களுக்கு இது சிறப்பு தீபாவளியாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழிலில் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அதே போல் அதை திட்டமிடல், தெளிவாக திட்டமிடக்கூடிய தருணங்களாக இருக்குது. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய தருணமாக சூரியன் இருப்பது நல்ல ஒரு மாற்றங்க. உங்களது பொறுப்புகள் எல்லாம் சரியான அமைப்புக்கு மாறுது. அதே போல் தலைமை பொறுப்புகள் வரக்கூடிய தருணமாகவும் இப்பொழுது இருக்குது. நிறைய உங்களோட கடமையெல்லாம் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு. எல்லா விதத்திலும் உங்கள் ஆதரவு வந்து தேவைப்படக்கூடிய தருணமாக இருக்குது. மற்றவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். உங்களுடைய பொறுப்பான செயல்கள் தான் அவளுக்கு அவர்களது வாழ்வாதாரம் மாறக்கூடிய தருணமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் காலத்தில் முன்னாடியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டது இன்னும் உண்மைதான். ஆனால் இப்போ மாறுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பு மிக்கதாக இருக்குது. எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு சூரியன் இருப்பது சிறப்பு தாங்க. ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுவது என்பதற்கான கையாளக்கூடிய திறமை வளருது, தகுதி இருக்குது. நேர்மையாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சூரியனால் பல மடங்கு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குதுங்க. தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்வாதாரத்தை சூரிய பகவான் நல்ல அமைப்பில் மாற்றி அமைச்சு தராரு. இதுதாங்க ஒரு சிறப்பான தருணங்கள். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குங்க. ஆனால் எதிர்காலத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வராரு. ஒரு சின்ன பிரச்சனைகள், உடல் சரியில்லாமல் போகிறது, இல்லை பணத்தில் ஏதாவது விரயம், அதை போல் அமைப்புகள் இப்போ கிடையாதுங்க. இப்போ நல்லா இருக்குது. இப்போ இந்த நேரமாகப்பட்டது நல்லா இருக்கக்கூடிய தருணமாக தான் அவர் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் பதினைந்து நாளில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியான அமைப்பு, தேவையில்லாத வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் ஆகக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் தீபாவளி உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக சனி பகவான் கொடுப்பது சிறப்பு. மனதால் இது நாள் வரையிலும் பாதிக்கப்பட்டு இருந்த உங்களுடைய மனசுக்கு கூட இதத்தை கொடுக்குறார். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு தான் சொல்கிறது. ஆனால் இது கவலைப்படக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணக்கூடிய தருணத்தை நீங்கள் தான் அமைச்சுக்கணும். மாற்றங்கள் எல்லாம் இருக்குது. விடாமுயற்சி உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக சனி பகவான் கொடுக்குறார்.
தொடர்ந்து முயற்சி பண்ண வச்சுட்டே இருக்கார் உங்களை. எந்த விதத்திலாவது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். அதே போல பொறுப்பு உங்களுக்கு வரக்கூடிய தருணங்கள், எல்லா விதத்திலும் பொறுப்பு அவரும் கொடுக்குறார். சனி பகவானும் கடமையையும் பொறுப்பையும் சரியாக கொடுப்பதால் உங்களது முயற்சிகள் எல்லாம் சரியான மாற்றத்திற்கு, நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடிய தருணமாக இருக்குது. ஏற்கனவே பல வருஷங்களாக நான் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கேன், இப்போ வரைக்கும் எந்த பலனும் இல்லாமல் இருக்குது, இப்போ புதிய முயற்சிலாம் நான் பண்ண ரெடியாக இல்லைன்றவங்களுக்கு பழைய முயற்சிகளே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுவே உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேங்க, ஆனால் பெரிய லாபம் இல்லை, ஏதோ போயிட்டுருக்குன்னு நான் கம்முன்னு இருக்கேங்க, பேசாமல் இருக்கேங்க அப்படின்றவங்களுக்கு அது லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஆதாயம் ஏற்படும். அதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் அதை அதிகமாக தரக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் புதன் பகவான் புதன் பகவான் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தராருங்க. எல்லா விதத்திலும் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். யோசிச்சு யோசிச்சு செய்வீங்க. ஏதாவது எடுத்தங்கவுத்தெல்லாம் முடிவு பண்ண மாட்டீங்க. ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் சில விஷயங்கள் வந்து தப்பாயிடக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கும். அது எதிர்வினையாக ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற எண்ணங்கள் இருப்பதினாலேயே எல்லா விதத்திலும் ஆலோசனை திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பண்ணி சரியான முடிவை எடுக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. பேசி சில விஷயங்களை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கு. நிறைய விஷயங்களை பேசுவீங்க, பேசியே சில காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. அது உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், பெரிய ஆஃபீஸ் நிறுவனங்கள், தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களிடம் போயிட்டு கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பேசி சாதுரியமாக வாங்கி கொள்ளக்கூடிய திறமையை புதன் பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு தாங்க. என்ன பேசணும்னு தெரியாமல் சிலருக்கு தெரிஞ்சால் கூட அமைதியாக இருந்துட்டு வந்துடுவாங்க, அதில் பலன் இருக்காது. ஆனால் நீங்கள் கரெக்டாக பேசுவீங்க. எனக்கு இது வேணும், இதை நான் செய்யணும், இதை எப்படி பண்ணணுங்கிற தெளிவோடு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தான். அதே போல் கன்னி ராசிக்கு தீபாவளியிலிருந்து குரு பகவான் நல்ல ஒரு பலனை தராருங்க, மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வேலையில் இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துடும். வேலையில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்குது. பண வரவு அதிகரிக்குதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மாதிரியான பிரச்சனையெல்லாம் தீரும். சண்டை சச்சரவாக இருக்கலாம், மனக்கசப்பு, சுகாதாரம், அதாவது உடல்நிலை பாதிப்புக்கெல்லாம் இருந்தவங்க நிறைய பேர் குடும்பத்தில் யாருக்காக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களின் குடும்பத்தில் இருந்தவர்களுக்காக இருக்கலாம், இல்லை கன்னிராசிக்கே கூட உடல்நிலை பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். வயிறு சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்டது, அலர்ஜி, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது இப்போ தீரக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. சிக்கல்கள் எல்லாம் தீருங்க. எக்கச்சக்க சிக்கல்லாம் அனுபவிச்சு வந்தாச்சுங்க. இதுக்கு மேலே என்னங்க எனக்கு சிக்கல் வருன்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அது கரெக்டு தான். அதெல்லாம் தீர்ந்துருச்சு. சிக்கல் பெருசாக இனிமேல் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது ஒரு தற்காலிகமாக இப்போ டெம்பரவரியாக ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அது ஒரு டக்குன்னு சரியாகக்கூடிய தருணமாக மாறிடும். குடும்ப உறவுகள் உங்களுடன் வலுவாகக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு சொத்து வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாரு. கடன்லாம் குறையுது, எதிரி தொல்லைகள் குறையுது, எதிர்ப்பு இருக்காது. ஒரு அளவுக்கு உங்களுக்கு கடன்லாம் படிப்படியாக குறையும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும். கடன் இல்லைனாலே உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. எல்லா விதத்திலும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறார். எதிர்பார்த்த எல்லாம் கிடைக்குதுங்க. குரு பார்வை உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் மதிப்பையும் தருது. சமூகத்தில் வந்து ஒரு அந்தஸ்து கிடைக்குது. ஏன்னா சின்னதாக கஷ்டம்னாலும் ஃபஸ்ட்டு நம்மளை வந்து வீட்டில் இருக்கவங்க வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களோ கேவலப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, வெளியே இருக்கிறவங்க சமூகத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளை ரொம்ப தாழ்வாக பார்க்கறது, ரொம்ப வந்து மனசை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் இது எல்லாம் இப்போ மாறிடும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, சமூகத்தில் உயர்வு, சிறப்பான முயற்சி செய்யக்கூடிய தருணங்கள் வரக்கூடியது, இது எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி கட தேடி தரக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. இது வந்து வாழ்க்கையின் முக்கிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு இருக்காரு. இதை உங்களுக்கு தீபாவளியில் இருந்து பல மாற்றங்கள் உடனடியாக தெரியும். ஒரு பண்டிகையானது ஒரு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. ஒரு மன மகிழ்ச்சியை தரும். அப்படியே ரொட்டேஷனாக போயிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க, எந்த வித இதுவும் இல்லாமல். இப்போ ஒரு பண்டிகை வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம். அது அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்மளை நகர நகர வைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களும் கடமைகளும் தாங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு முழு முயற்சியை தரக்கூடிய தருணங்களாக இருக்குது. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. செவ்வாயை பொறுத்தவரையிலும் மனோதைரியத்தை ஏற்படுத்துறார், வேகமாக செயல்படுத்த வைக்கிறார். இனிமேல் நீங்கள் பொறுமையாலாம் செய்ய மாட்டீங்க, கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சுட்டு எளிமையாக அதை வந்து சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை இருக்குது. துணிச்சல் ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக மாறக்கூடிய தருணங்களாக இருக்குது. நிறைய உங்களுக்காக மாறுது. நீங்கள் அதை எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம். நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா இது நாள் வரையிலும் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சரியான நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கலாம், வேதனை, டென்ஷனு, கோவம் இது எல்லாம் தீரக்கூடிய அமைப்பாக இருக்குது. எந்த எதிர்மறை எண்ணங்களும் இப்போ உங்ககிட்ட இருக்காதுங்க. இப்போ அந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணமாக இருக்குது. குடும்பத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்கான மனமகிழ்ச்சியை செவ்வாய் பகவானும் கொடுக்குறாருங்க.
எல்லா விதத்திலும் செவ்வாய் கொடுப்பது உங்களுக்கு வாழ்வாதாரத்தின் சிறப்பான ஒன்று. புது வேலை வாய்ப்புகள்லாம் வரும். அதே போல் வியாபாரத்தில் பலன் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு அதிகமான பலன் தரக்கூடிய தருணமாக செவ்வாய் இருப்பது நல்ல மாற்றம். வியாபாரம்லாம் நல்லா இருக்கும், தொட்டது துலங்கும். இதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்கள். என்ன ஒன்று, சில நேரங்களில் உங்களுக்கு வந்து கோபம் வரக்கூடியதாக மாறிடும். ஏதாவது சின்ன பிரச்சனை, யாராவது உங்கள்கிட்ட வம்பு பண்ணுறாங்கன்னா அதை கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இல்லை, கோபம் வரதா செய்யும். கொஞ்சம் அது வந்து ஆக்ரோஷமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகக்கூடியதாக இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றிக்கணுங்க. கவனமாக இருங்க, கவனம் தேவைப்படுகிறது. கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். டென்ஷனோ கோபமோ உங்களுக்கு பலனை கொடுக்காது. இது உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ முன்னேற்றத்திற்கான காலத்தை காட்டிலும் வேகமாக போயிட்டுருக்கிறீங்க. அந்த முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கிறீங்க. அதனால் முடிந்த வரையிலும் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றுது. ஆனால் தேடி வருவாங்க, ஏதாவது ஒரு டென்ஷனு, ஏதாவது ஒரு உங்கள் பேரில் குத்தம் சொல்கிறது, குறை பேசுறது, நீங்கள் எதை செய்தாலும் அது தவறுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் வரதான் செய்யுது. பரவாயில்ல, அப்படியே ஏற்றுக்கோங்க. ஒன்றும் யாரும் ஒன்றும் உங்களை வந்து எதுவும் பண்ணிட முடியாது. அவங்க குறை பேசி உங்களோட கேரக்டர் மாற போகிறதில்ல. அது புரிதல் இருக்கணும். நீ சொல்லி நான் இப்படி தான், நீ சொன்னாலும் நான் இப்படி தான், நீ சொல்லலனாலும் நான் இப்படி தான், நீ ஏன் சொல்கிற, நீ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களை அவங்க டென்ஷன் ஏற்றனே தான் பல பேர் உங்களை இது நாள் வரைக்குமே கோவப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. உங்களை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினச்சிருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் இரிட்டேட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் உங்களிடம் வந்து அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் செய்யறது, உங்களை பற்றி தவறாக பேசுறது, உங்களை வந்து குறை பேசுறது, இப்படிப்பட்ட அமைப்பாக தான் இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் போயிடும், வருமானம் உங்களுக்கு குறையும். ஏன்னா வேலையில் அந்த சிந்தனை போகாத பொழுது உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலன் இல்லாமல் போயிடும். முடிந்த வரையிலும் கோபத்தை விட்டு ஒழிப்பது ரொம்ப நல்லதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை தராங்க. தொழிலில் வளர்ச்சி, கடனில் மாற்றம் ஏற்படும். கடன்லாம் படிப்படியாக குறையும். இல்லைன்னா இந்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடனை சின்னதாக உங்களுக்கு கைக்குள்ளே வச்சுக்கக்கூடியதாக மாற்றிக்குவீங்க. வட்டி அதிக வட்டி கட்டினவங்க கூட இப்போ அதை மாற்றி அமைச்சு ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்கக்கூடிய அமைப்புக்கு கொண்டுகிட்டு வரக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. குடும்பத்தில் சொத்து வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய தருணமாகவும் தான் இருக்குது. இருந்தாலும் கரெக்டாக பேசிக்கோங்க. உங்களுக்கு உரியதை விட்டு கொடுக்கவும் வேணாம், மற்றவங்களத கேட்கவும் வேணாங்கிற மாதிரி தெளிவோடு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. உணவில் ரொம்ப முக்கியமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உணவெல்லாம் சரியாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா சிலருக்கு வந்து ப்ரெஷரோ பிபியோ ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டென்ஷன் ஆகக்கூடிய, வந்து கோபம் வரக்கூடிய, அமைதி இல்லாத இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்குது. நிறைய யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. திருமண வாழ்க்கை நல்லா அப்படியே அமையறதுக்கான தருணங்கள் இருக்குது.
எல்லா விதத்திலும் புதிய உறவுகள், புதிய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்பு ஏற்படுதுங்க. எதை எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்துடும். அந்த வேலை உங்களை வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குது. தியானம் தாங்க உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதே போல் ஏன்னா தியானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டாலே அடுத்த நல்லா பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் நன்மையாக இருக்கும். கேதுவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதனால் நிறைய ஊருக்கு பயணங்கள்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களை மறைமுகமாக வைப்பது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள்லாம் வெளியே சொல்கிறது அதெல்லாம் சொல்லாதீங்க, சிக்கலை ஏற்படுத்திடும். உங்களுக்குள்ள கணவன் மனைவி கூடயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்களே தீர்த்துக்கோங்க. பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க சொன்னால் ஏதாவது மன நமக்கு இருக்கிற மனசு கஷ்டம் நீங்கும், மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றது, இல்லை பிரச்சனைக்கு ஏதாவது வழி கிடைக்கும்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு முட்டாள்தனத்திற்கும் முட்டாள்தனமாக போயிடுங்க. எதையுமே வெளியே சொல்லாதீங்க. சில விஷயங்களை மனதிற்குள்ளே வைத்திருந்தால்தான் அதற்கு மரியாதை. அது என்னைக்கு நீங்கள் வெளியே கீழே போட்டு உடைக்கிறீங்களோ அது அன்னைக்கே அது வந்து அந்த இடத்துல அசிங்கப்பட்டு போயிடும். அதனால் முடிந்த வரையிலும் குடும்பத்தில் உள்ள ச அமைதியை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா எந்த விதத்திலும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறாரு கேது பகவான். அதே போல் பண பிரச்சனை ஏதாவது ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கணும். விரயம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. திருமண யோகம் உண்டாகுது. ஆன்மீக வளர்ச்சி இருக்குது. எதிர்பார்க்கிற எல்லாம் நடந்தாலும் சில நேரங்களில் உடல் உபாதைகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணம் தாங்க. அதை சரியாக அமைச்சிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க. உங்களுக்கு டக்குன்னு எல்லாமே சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் எல்லா இடங்களிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் தாங்க கொடுத்துட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். அதுதாங்க இன்னும் உங்கள் வாழ்வாதாரத்தை மேல் ஓங்கி எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் சரியாக அமைச்சிக்கணும்னு முடிவு பண்ணுங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு எந்த வேலை செய்தாலும் இறை வழிபாடோடு செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும்.